வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் ரெண்டாவது மாநாடுக்கான இடம் வந்து தேர்வு செய்யப்பட்டது. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் தான் நடக்க போகுது ரெண்டாவது மாநாடு. இதுக்கான பூமி பூஜை வந்து இன்னைக்கு காலையில் அதிகாலையில் வந்து நடந்திருக்கு. ஸோ பொதுச் செயலாளர் என் ஆனந்த் முன்னாடியில் வந்து இது நடந்திருக்குது. ஸோ அதோட பிக்ஸ் எல்லாமே இப்போ பயங்கர ட்ரெண்டாகவும் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மதுரையில் வந்து தளபதியோட ரெண்டாவது மாநாடு நடக்க போகுது. ஸோ மதுரை முழுக்கமே செமையான கொண்டாட்டமாக இருக்க போகுது. ஸோ எப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் மாதம் தேதியும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தேதி பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட தேதி, சூப்பரான தேதி சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளோட கேப்டன் பிறந்தநாள் அன்னைக்கும் தளபதியோட வெட்டிங் டே அன்னைக்கு தான் அந்த தேதி வந்து குறிப்பிட்டப்பட்டிருக்கு. ஸோ ஆகஸ்ட் 25ஆம் தேதி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரையில் வந்து ரெண்டாவது மாநாடு வந்து நடக்க போகுது. அதுக்கான பிரம்மாண்ட இடமும் பார்த்துருக்காங்க. அந்த இடத்துல தான் இன்னைக்கு காலையில் வந்து பூமி பூஜை நடத்தியிருக்காங்க. ஸோ தளபதியன்ஸ் எல்லாருமே எந்த அளவுக்கு வந்து தளபதி வரும்போது எவ்வளோ எப்படி ஒரு ரிசப்ஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாநாடப்பவும் பயங்கரமான ரிசப்ஷன் இருக்க போகுது. ஸோ தளபதி அதுதான் சொல்லியிருக்காரு, வாகை சூட திரும்பட்டும் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தேதியும் அறிவிச்சிருக்காரு. ஸோ ஆகஸ்ட் 25ஆம் தேதி கோலாகலமான கொண்டாட்டம் அதிரும் மதுரை அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமே இல்லை. தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநாடு வேற லெவல் சம்பவம் வந்து காத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. 20 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வந்து எதிர்பார்க்கப்படுது இந்த மாநாட்டில். ஸோ அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடக்க போகுது. எந்த அளவுக்கு தளபதி மேலே எதிர்பார்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். மதுரைக்கு எந்த அளவுக்கு அதுவும் எதிர்பார்ப்பு இருக்குது அப்படிங்கிறதும் நல்லா தெரியும். இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.